என்று ஆணவமாக சிரித்தவர், இழுத்துட்டு போங்க இவன என்று கட்டளையிட்டார். தந்தையின் மரணத்தை கண்முன்னே கண்ட வீரசிம்மனுக்கு தன் தங்கைக்கும் அதே நிலை வந்துவிடக் கூடாது என்று தன் கோபத்தை கட்டுப்படுத்திக் கொண்டார். பின் அமைதியாக அவர்கள் கட்டளைக்கு அடிபணிய ஒத்துக்கொண்ட அடுத்த நொடியிலிருந்து ஆரம்பமானது வீரசிம்மனின் அடிமை வாழ்க்கை. சுந்தர தேசத்து சிறை அதன் பட்டத்து இளவரசருக்கு சலுகை தரவில்லை, மாறாக கொடூரத்தின் மறுபக்கத்தை காட்டியது. மரணம் என்ற ஒன்றைத் தவிர அத்தனை வேதனையையும் அவனுக்கு தந்தது. காலம் வேகமாக ஓடி நான்கு ஆண்டுகளை கடந்தது. இந்த நான்காண்டு காலம் வீரசிம்மனுக்கு மட்டுமல்ல, மக்களுக்கும் கொடுங்கோல் ஆட்சியாக மாறிப்போனது. முழு நகரத்தின் நிர்வாகமும் சீரிழந்தது. ஊழியர்கள் அதிகாரிகளின் சம்பளம் குறைந்தது. வரி மக்கள் விழியை பிதுக்கியது. அரசே மக்களை கொள்ளையடித்தது. நாட்டின் அனைத்து வளங்களும் அரசுக்கும் அரசுக்கு ஆதரவு தெரிவித்தவர்களுக்கும் செலவிடப்பட்டது. எதிர்த்தவர்கள் குற்றவாளியாக்கப்பட்டனர். மக்கள் ராஜேந்திர சிம்மனின் ஆட்சியை எண்ணி ஏங்க ஆரம்பித்தனர். இடையில் தற்போதைய கொடுங்கோல் ராஜாவான கஜேந்திரனின் உத்தரவுப்படி சிறைச்சாலையில் இருக்கும் வீரசிம்மன் ஒரு பயிற்சி உதவியாளராக நியமிக்கப்பட்டார். பயிற்சி உதவியாளர்கள் பெரும்பாலும் மரண தண்டனை விதிக்கப்படும் கைதிகளாகவே இருப்பர். அவர்கள் அந்த நாட்டின் அரச குடும்பத்தின் வாரிசுகளும் சீடர்களும் போர் வீரர்களும் பயிற்சி செய்யும் போது அடிவாங்கும் பொம்மைகளாக இருப்பர். அனைத்து சீடர்களும் இந்த உதவியாளர்கள் மீதுதான் தங்கள் நுட்பங்களையும் சக்திகளையும் சோதிப்பார்கள். மேலும் திருப்பி அடிக்கவோ பழிவாங்கவோ அடிமைகளுக்கு அனுமதி இல்லை. எனவே இந்த அடிமைகளில் பலர் ஒவ்வொரு ஆண்டும் பயிற்சிகளின் போது கொல்லப்பட்டனர் அல்லது ஊனமுற்றனர். வீரசிம்மனை பொறுத்தவரை அவன் மரண தண்டனை விதிக்கப்பட்ட சாதாரண கைதி அல்ல, சுந்தர தேசத்தின் முன்னாள் பட்டத்து இளவரசன். கடந்த நான்கு ஆண்டுகளாக பயிற்சி உதவியாளனாக அவன் தொடர்ந்து தாக்கப்பட்டான். இந்த நான்கு வருடங்களில் எண்ணற்ற தாக்குதல்களையும் அவமானங்களையும் வலிகளையும் அனுபவித்திருந்தான். தந்தை இறந்த அதிர்ச்சியிலிருந்து மீள முடியாமல் இங்கு வந்தவன் தங்கைக்காக இதை தனது விதியாக ஏற்றுக்கொண்டு வாழ பழகிக் கொண்டான். மரண தண்டனை விதிக்கப்பட்டு சிறைக்கு வருபவர் அனைவரும் கொலைகாரர்களாக இருப்பர் என்பதில்லை. அப்பாவியான மக்களும் கொடுமை அனுபவித்தனர். அதை பார்த்த வீரசிம்மனின் ரத்தம் கொதித்தாலும் அமைதியாக இருப்பதைத் தவிர அவனால் எதுவும் செய்ய முடியவில்லை. அன்றும் பயிற்சி உதவியாளராக பல அடிகளை வாங்கிக் கொண்டு காயங்களுடன் தனது சிறைக்கு வந்தான் வீரா. பதினெட்டு வயது இளைஞனாக உடல் மெலிந்து கசங்கி கந்தலாக தோற்றமளித்தாலும் அவனது பிரகாசமான நீல கண்கள் மட்டும் அரச குடும்பத்தின் தேஜஸுடன் ஒளிர்ந்தது. சிறையில் உள்ள விளக்கின் மங்கலான வெளிச்சத்தில் அந்த கிழிந்த பழைய புத்தகத்தை நம்பிக்கையின்றி பார்த்தான் வீரா. மீண்டும் அதை படிக்க முயற்சித்தான்.
இதை தந்தபோது அவன் தந்தை, இந்த புத்தகம் நம்ம முன்னோர்களுடைய புனிதமான பாரம்பரியம். இது நிச்சயம் நம்ம இனத்தோட மறுமலர்ச்சிக்கு உதவும். நீ நம்ம இனத்தை காப்பாத்துவன்னு நான் உறுதியா நம்புறேன் என்ற அவர் வார்த்தை அவன் காதுகளில் இன்றும் எதிரொலித்தது. அப்பா, இந்த புத்தகத்தை இந்த நாலு வருஷத்துல எத்தனை முறை படிச்சேன்னு எனக்கே தெரியல. இதுல இருக்கிற சூத்திரங்களை என்னால புரிஞ்சுக்க முடியல. ஒருவேளை நீங்க மட்டும் நல்லவரா, அவ்வளவு இரக்க உள்ளவரா இல்லாம இருந்திருந்தா, எல்லாரையும் நம்பாம இருந்திருந்தா நம்ம தேசம் இவ்வளவு மோசமான நிலைக்கு போயிருக்காது. நீங்களும் என்னை விட்டு போயிருக்க மாட்டீங்க என்று மனமுடைந்து அழுதான். பின் கண்ணீரை துடைத்துக் கொண்டவன், தங்கச்சி வேதா என்ன ஆனா எப்படி இருக்கான்னு தெரியல. அவளுக்காக மட்டும்தான் இந்த நரக வாழ்க்கைய சகிச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்க. ஆனா ஒண்ணுப்பா, உங்களை கொடூரமா கொன்ன ஒவ்வொருத்தரையும் நான் பழி வாங்காம ஓய மாட்டேன். அவங்களுக்கு சாவுக்கும் மேல பெரிய தண்டனையை நிச்சயமா கொடுப்பேன். இது என் சபதம் என்று ஓங்கி தரையில் அறைந்து தன் ஆத்திரத்தை வெளிப்படுத்தினார். வீரசிம்மன் கடந்த நான்கு வருடங்களாகவே இந்த சபதத்தை தான் தினமும் எடுத்து வந்தான். ஆனால் தனது குறிக்கோளில் எப்படி வெற்றி பெறுவது என்பதுதான் அவனுக்கே தெரியவில்லை. அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கும் ஏதோ ஒரு சூத்திரம், தீர்வு அல்லது ஏதோ ஒரு மந்திரம் அந்த புத்தகத்தில் மறைந்திருப்பது அவனுக்கு புரிந்தது. ஆனால் பலமுறை படித்த பிறகும் அவனால் அதை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனாலும் வீரசிம்மன் மனம் தளரவில்லை. மிச்சமிருந்த மொத்த நம்பிக்கையையும் சேர்த்துக் கொண்டு, இந்த புத்தகத்தோட ரகசியத்தை எப்படியாவது கண்டுபிடிக்கணும். மந்திரம், ஒளி, சூத்திரம், குறியீடுன்னு ஏதாவது ஒன்ன நிச்சயமா கண்டுபிடிக்கணும். கடவுளே, எனக்கு நீதான் உதவணும் என்றவன் அந்த சிறிய விளக்கின் வெளிச்சத்தில் மீண்டும் அந்த புத்தகத்தை படிக்கத் தொடங்கி மெல்ல களைப்பில் உறங்கிப் போனான் வீரா. சிறிது நேர இடைவெளிக்குப் பிறகு காற்று வேகமாக அடிக்க விளக்கின் தீ அசைந்து ஆடியது. அதிலிருந்து கிளம்பிய ஒரு தீப்பொறி மெல்ல பறந்து வந்து புத்தகத்தில் விழுந்தது. கிழிந்த புத்தகத்திலிருந்து மெல்லிய வெளிச்சம் பரவி அதிலிருந்த தங்க நிறத்திலான மந்திர இலைகள் ஒளிரத் தொடங்கின. சட்டென்ற அந்த அறை பிரகாசமாக மாறியது. வெண்தாடியுடன் சாந்த சொரூபியாக தெய்வீகத்தன்மையுடன் அங்கே தோன்றினார். அவன் அருகில் தெய்வீக புன்னகையுடன் சாந்த சொரூபியாக நாகரிஷி முனிவர் தோன்றினார். அவரது பார்வை அசந்து உறங்கிக் கொண்டிருந்த வீராவின் மேல் பதிந்தது. அவர் புன்னகையுடன், காரணமில்லாம காரியமில்ல வீரா. வைரம் கூர்த்தீட்ட தீட்டத்தான் பிரகாசமா ஜொலிக்கும். கூடிய சீக்கிரமே நீயும் பிரகாசிப்ப என்றவர் அவன் தலையில் கை வைத்து ஆசிர்வதித்து மறைய அவருடன் அந்த புத்தகத்தின் பிரகாசமும் மறைந்து பழைய நிலைக்கு மாறியது.
மறுநாள் காலை பறவைகளின் கூக்குரலோடு அந்த நாள் விடிந்திட காலையின் குளிர் இன்னும் அனைவரையும் கம்பளிக்குள் முடக்கி வைத்திருந்தது. அந்த நேரம் வீரசிம்மனின் சிறைக்கதவு திறந்து ஒரு மனிதன் வர அவனது காலடி சத்தம் அந்த அறையில் எதிரொலித்தது. ஆனால் புத்தகத்தின் ரகசியத்தை இரவு முழுக்க தேடிய அசதியிலிருந்த வீரசிம்மனுக்கு அந்த சத்தம் சுத்தமாக கேட்கவில்லை. உள்ளே வந்தவனும் சற்றும் இரக்கமின்றி அவன் மேல் கால் வைத்து, ஏய், இன்னும் என்ன தூக்கம்? பட்டத்து இளவரசனுக்கு எந்திரிக்க மனசு வரலையோ? இது என்ன உன் அரண்மனை நினைச்சியா? சிறைச்சால அடிமங்கெல்லாம் இங்க இருக்கிற சட்டங்களை சரியா பின்பற்றணும். எந்திரிச்சு போ அடிங்க என்று உதைத்தான். அந்த மனிதன் சுந்தர தேசத்தின் சிறைச்சாலை பொறுப்பாளர் வேம்புலி. அவனது முகத்தில் பல வெட்டுக்காயங்கள் இருந்தன. சில பற்கள் உடைக்கப்பட்டு சற்று அகோரமாக இருந்தான். அவன் உதைத்ததில் வலியில் முனகியபடி கம்பளியை விலக்கி விழித்த வீரசிம்மன் தடுமாற்றத்துடன் எழுந்து நின்றான். விலையுயர்ந்த பட்டாடைகளை மட்டுமே அணிந்து வளர்ந்தவன் இப்போது கிழிந்து தோய்ந்து போன ஆடைகளை அணிந்திருந்தான். அவன் மெல்ல நடந்து வர மீண்டும் அவன் பின்தலையில் ஒரு அடியை தந்த வேம்புலி, ஏய், உன் செய்கையெல்லாம் வர வர சரியில்லையே, இரு இரு, ஒரு நாள் இதுக்கெல்லாம் சேர்த்து நல்ல பாடம் கத்து தரனா இல்லையான்னு பாரு என்று கத்தியவன் அவனை வெளியே தள்ளினான். அங்கே நின்ற வீரர்கள் சங்கிலிகளைக் கொண்டு அவன் கை கால்களை பூட்டி கடினமான தோல் கவசத்தை அணிய வைத்து முரட்டுத்தனமாக அவனை பயிற்சி மைதானத்திற்குள் தள்ளினர். பயிற்சி மைதானம் சற்று பெரியதாக இருந்தது. இது சுந்தர தேசத்தின் முக்கிய சீடர்களுக்கு பயிற்சிக்கென ஒதுக்கப்பட்ட இடம். இந்த நுழைவாயிலின் இருபுறமும் வெள்ளை பளிங்கு கல்லாலான பெரிய தூண்கள், மேலே சிங்க சிலைகள் இருந்தன. உள்ளே பச்சை நிற அங்கிகளை அணிந்த முப்பதுக்கும் மேற்பட்ட சீடர்கள் மைதானத்தின் நடுவில் பிரதான குருவின் வழிகாட்டுதலின் கீழ் போர்க்கலையை பயிற்சி செய்து கொண்டிருந்தனர். இந்த மக்கள் சுந்தர தேசத்தின் முக்கிய சீடர்கள். அவர்கள் அனைவரும் பலதரப்பட்ட கடினமான தேர்வுகளுக்கு பிறகு பிரதான சீடர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அவர்களின் திறமைகள் இங்கு பயிற்சியில் மெருகூட்டப்பட்டு தலைசிறந்த வீரர்களாக மாற்றப்படுவர். மைதானத்தின் மறுபுறம் இருபதுக்கும் மேற்பட்ட ஆண்கள் தோல் கவசத்துடன் நின்று கொண்டிருந்தனர். அவர்களின் கைகளும் கால்களும் கூட வீரசிம்மனைப் போலவே கட்டப்பட்டிருந்தன. அவர்களின் உடல்கள் காயங்களாலும் தழும்புகளாலும் மூடப்பட்டிருந்தன. அவர்களின் சோர்வும் தளர்வும் அவர்களின் முகங்களில் அப்பட்டமாக தெரிந்தது. பயிற்சி மைதானத்திற்கு வந்ததும் வீரசிம்மனும் அந்த மனிதர்களுடன் நிறுத்தி வைக்கப்பட்டான். இந்த ஆண்களில் பெரும்பாலானோர் கைதிகள், அதுவும் மரண தண்டனை அல்லது ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டவர்கள். ஆனாலும் அனைத்து கைதிகளுமே உதவியாளர்களாக பயன்படுத்தப்பட்டனர். அப்போது பிரதான குருவின் குரல் அந்த பயிற்சி மைதானத்தில் எதிரொலித்தது.
இன்னைக்கான பயிற்சி முடியறதுக்கான நேரம் வந்துருச்சு. இப்ப எல்லாரும் அவங்களுக்கான ஒரு உதவியாளனை தேர்ந்தெடுக்கலாம். என்னைக்காவது மனித உடல்ல இருக்க எலும்பு அமைப்பையும் பலவீனங்களையும் ஞாபகத்துல வச்சு சரியா பயிற்சி எடுங்க. அதுக்காக தான் உண்மையான மனித உடலையே தாக்க தந்திருக்கோம். சும்மா நீங்க விளையாடுறதுக்காக தரல. ம் என்று எரிந்து விழுந்தவருக்கு அமைதியாக தலையசைத்த சீடர்கள் அனைவரும் தங்கள் உதவியாளரை தேர்ந்தெடுத்தனர். விரைவில் அத்தனை அடிமைகளின் வேதனையான அலறல்களும் அந்த பயிற்சி மைதானம் முழுக்க எதிரொலிக்கத் தொடங்கின. முன்னாள் பட்டத்து இளவரசரான வீரசிம்மனை அடிப்பது அவர்கள் அனைவருக்கும் ஒரு சாதனையாக இருந்ததால் பல சீடர்கள் வீரசிம்மனைத்தான் மாறி மாறி தேர்ந்தெடுத்தனர். ஒவ்வொருவரும் அவனை கேலி செய்தபடியே பயிற்சி செய்தனர். ஆனால் வீரசிம்மன் அதிக எதிர்வினை காட்டவில்லை. அமைதியாக தனது உடலின் முக்கிய பாகங்களை பாதுகாப்பதில் மட்டுமே கவனம் செலுத்தினார். இந்த நான்கு வருட காலமானது அவமானத்தையும் வலியையும் தாங்கிக் கொள்ள அவனுக்கு கற்றுக் கொடுத்திருந்தது. குறைந்தபட்சம் அவன் இப்படி அடி வாங்குவதால் அவனது தங்கை வேதா பாதுகாப்பாக இருப்பாள் என்றால் அவன் இன்னும் எத்தனை வருடங்கள் ஆனாலும் அனைத்தையும் மறந்து இதை தாங்க தயாராகவே இருந்தான். மறுபுறம் அரண்மனையில் ஒரு காலத்தில் மகாராஜா ராஜேந்திர சிம்மனின் நல்லாட்சி நடந்து வந்த அரச அரண்மனையில் இப்போது நரேந்திர சிம்மனும் கஜேந்திர சிம்மனும் சுந்தர தேசத்து மன்னர்களாக அமர்ந்து கொண்டு ஆட்சி என்ற பெயரில் உல்லாசமாக கூத்தடித்துக் கொண்டிருந்தனர். அவர்களை சுற்றி எந்த நேரமும் பெண்கள் அரைகுறை உடையோடு இருக்க அரச அரியணை கூட அவ்வப்போது பள்ளி அறையாக மாறிக்கொண்டிருந்தது. என்னன்னா ஏதோ கவலையில இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனால் கவலையிலிருந்த நரேந்திரன் இந்த வார்த்தைகளை கேட்டு எரிச்சலுடன் கையை அசைத்து, ம் கிளம்புங்க என்றார். அடுத்த கணம் பணிப்பெண்கள் அனைவரும் அங்கிருந்து விலகிச் சென்றனர். இதை பார்த்த கஜேந்திரன் சற்று தீவிரமாகி, என்ன விஷயம்னா என்று கேட்டார். நரேந்திரன் தாழ்ந்த குரலில், வீரசிம்மன் வளர்ந்துட்டான். இப்ப அவன் ஒன்னும் பதினாலு வயசு குழந்தை இல்ல, பதினெட்டு வயசாச்சு. வயசு ஆக ஆக அவனுடைய உடல் வலிமையோ அதிகரிக்கும்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. பாக்கெட் எஃப்எம் ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.